இந்த போரில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ரெண்டு டைம் போர் போட்டாங்க. அதாவது ரெண்டு டைம் எப்படின்னா, ஃபஸ்ட்டு இதில் வந்து பாயிண்ட் சென்டர் பண்ணி போர் போட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இதுலேயே ரீபோரும் போட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேர்ட் டைம் மூணாவது டைம் இதில் Rebore அமைக்கலாமா அப்படின்னு நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். சரிங்களா? அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் வாட்டர் டிவைனர் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கபிலர்மலை பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நீரோட்டம் போய் பார்த்து கொடுத்தோம். அந்த பதிவை தான் இதில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். சரிங்களா? அதாவது இந்த இடம் கரெக்டாக எந்த இடத்த எக்ஸாக்டாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் கபிலர்மலை முருகன் கோயில் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேட்டுப்பாளையம் அப்படிங்கிற ஊர் அமைச்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்க்க வந்திருக்கோம். சரிங்களா? அதே இந்த பகுதியை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவும் தண்ணி வசதி உள்ள பகுதியும் கிடையாது, ரொம்பவும் ட்ரையான பகுதியும் கிடையாது. நம்ம வந்து செக் பண்ணி பார்க்க வகையில் அந்த மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. ஏன்னா ஒரு இடத்துல ஃபுல்லாக செக் பண்ணும்போது அந்த மாதிரி தான் நமக்கு நீர் மட்டம் இருக்கிற மாதிரி தோணுச்சு. சரிங்களா? அப்படி இருக்கும்போது நம்ம இந்த இடத்துல நம்ம அவரோட தோட்டத்தில் எந்த இடத்த நம்ம சூஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட தோட்டம் ஃபுல்லாக அந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கராவோ ரெண்டு ஏக்கராவோ கிட்டத்தட்ட அப்படி இருக்கும் அப்படின்னாரு. அது எல்லாத்தையும் செக் பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இடத்த மட்டும்தான் நம்ம இந்த இந்த இடத்த நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். எதனால் செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நமக்கு இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா நல்ல நீர் மட்டமாக, அதான் நல்ல நீர் ஊற்று ஒரு மூணு நீர் ஊற்று இந்த இடத்த கிடச்சிச்சு. ப்ளஸ் ஒரு சிறு மட்டம் கிடச்சிச்சு. மொத்தம் அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா நாலு மட்டத்தை சென்டர் பண்ணி மையத்தை நம்ம இந்த இடத்த செலக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இடத்த செலக்ட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எவ்வளோ ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும், எவ்வளோ தண்ணி வரும் அப்படி மாதிரி கேட்டிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இடத்த வந்து ஃபஸ்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு அடி அந்த ரேஞ்சிலே வந்துடும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பது, தேர்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி எழுபது, ஃபோர்த் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூற்றி ஐம்பது, அதிகபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு டு ஒரு அறநூறு அடி ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு மேலே வரும் அப்படி மாதிரி நம்ம அடிக்கணக்குன்னு சொல்லியிருக்கோம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச்சுக்கு மேலே வரும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கோம். சரிங்களா? இது எப்போ ட்ரில் பண்ணுற மாதிரி ஐடியா அப்படின்ட்டு தோட்டத்தை கரெக்டாக கேட்டும்போது அவர் என்ன சொன்னார்னா, இது எப்படி ட்ரில் பண்ணுறது கிட்டத்தட்ட ஒரு மாதம் இல்லை ஒரு ரெண்டு மாதம் கிட்டத்தட்ட ஆயிரம் தம்பி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ட்ரில் பண்ணதுக்கப்புறம் இந்த வீடியோவை நான் எடுத்து அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்தில் ஃபஸ்ட்டு ஒரு போர் போட்டிருக்காங்க. அந்த போர்லேயே வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் Rebore அமைச்சிருக்காங்க. அதே போரில் மறுபடியும் இப்போ நம்மளை வந்து கூப்பிட்டு இன்னும் நீர்மட்டம் கீழே இருக்கா, அதிலே Rebore அமைக்கலாமா அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு கூப்பிட்டாங்க. சரிங்களா? அந்த பாயிண்ட் நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அதில் கீழே நீர்மட்டம் எதுவுமே இல்லை, நீங்கள் அதனால் ஃபர்தராக அது கீழே வந்து ட்ரில் பண்ணுறது தே தேவையில்லாமல் செலவு தாங்கண்ணா அப்படின்ட்டு தான் நம்ம அந்த இடத்துக்குலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்த நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? இப்போ வந்து அந்த ஃபஸ்ட்டு போர் போட்டாங்க பார்த்தீங்களா, அந்த வீடியோ வந்து காட்டுறேன் உங்கள்கிட்ட. அதாவது இந்த தோட்டத்துக்காரர் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த இடத்த தான் நீரோட்டம் பார்த்து போர்வெல் அமைச்சார். அது அமைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து போர் அண்ட் ஆஃப் போர், அதாவது நாலரை இன்ச்சு போர் அமைச்சிருக்காரு. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது அடி என்னமோ தான் நாலரை போர் ஓட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இபி சர்வீஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க. மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா சரி அந்த போரை வந்து ஆறரை போரை ஆல்ட்ரேட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஆறு இன்ச்சு போராக வந்து பார்த்திங்கன்னா நானூறு அடி வரைக்கும் ட்ரில் பண்ணியிருந்திருக்காங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அப்போதைக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணி வந்துருது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இபி சர்வீஸ் கொடுக்குற கம்பம்லாம் கொண்டு வந்து இறக்கிட்டாங்க. அடுத்த கட்டமாக பார்த்திங்கன்னா இதுலேயே மூணாவது டைமாக தேர்ட் டைமாக வந்து Rebore அமைக்கலாமா அப்படின்ட்டு நம்மளை கூப்பிட்டு கீழே நீரோட்டம் இருக்கா இல்லையான்னு செக் பண்ண சொன்னாங்க. நாம் அப்படி செக் பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து எல்லாம் நீர்மட்டம் இருந்து எல்லாமே கட் ஆயிடுச்சுங்கன்னா இதுக்கும் கீழே நீங்கள் ட்ரில் பண்ணுறது அது தேவையில்லாத செலவு மாதிரி ஆயிருங்கண்ணா. அதனால் வந்து இந்த பாயிண்ட்டை நீங்கள் ட்ரில் பண்ண வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். சரிங்களா? ஸோ நம்ம ஃபைனலாக தோட்டத்துக்காட்டு கடைசி என்ன சொன்னோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த பழைய போரில் நீங்கள் Rebore அமைக்கலாங்கிற ஐடியாவை மாற்றிக்கிங்கன்னா, நம்ம புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா அது அந்த கருவேல மரம் காட்டுது பார்த்தீங்களா, அந்த இந்த பாயிண்ட்லேருந்து அந்த கருவேல மரம் சைடு அங்கே தான் வந்து நம்ம புது பாயிண்ட்டு நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். அதில் வந்து நீங்கள் தைரியமாக ட்ரில் பண்ணலாம், ரெண்டு இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக எடுத்துடலாங்கண்ணா அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த பழைய போருக்கும் இப்போ நம்ம அமைச்சிருக்கிற புது போருக்கும் எந்த ஒரு கனெக்ஷனுமே கிடையாது. அதாவது நீர் மட்டம் எந்த ஒரு கனெக்ஷனும் கிடையாது. அதனால் நீங்கள் தைரியமாக அதில் ட்ரில் பண்ணலாம், ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக எடுத்துடலாம் அப்படின்ட்டு நம்ம சொல்லியிருக்கோம். சரிங்களா? இதை தவிர உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்ப்பதில் போர்வெல் அமைக்கிறதுல வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் நாங்கள் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.